ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான hair dye oil தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆயில் வந்து வெள்ளை முடி வந்தவங்களும் இனிமேல் வெள்ளை முடியே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இளநரை முதுநரை எதுவாக இருந்தாலும் டோட்டல் முடியும் உங்களுக்கு இதை அப்ளை பண்ணிட்டு வரும்போது செம்மையாக கருப்பாக மாறி கொடுத்துரும். இந்த ஆயிலுக்கு வெறும் 3 பொருள் இருந்தால் போதும், சூப்பராக ரெடி பண்ணிடலாம். அருமையான ரிசல்ட் கொடுக்கும். வீக்லி ட்வைஸ் இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் 1 ஹவருக்கு நல்ல தலையில் ஊற வச்சு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லாவே முடி கருப்பாகிறது தெரியும். இதோட கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து டார்க்காக இருக்குது அப்படின்னு. இதில் நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமே ஆட் பண்ணலைங்க. தலையில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து பிடிச்சிக்கும். இதை நீங்கள் கண்டினியூஸாக அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது நரைமுடி பிரச்சனை சுத்தமாக வரவே வராதுங்க. வந்த நரைமுடியும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து கருப்பாக மாறிடும். இந்த அளவுக்கு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் ஆயில் டையை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு க்ளீனான மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இந்த கருஞ்சீரகம் பார்த்தீங்கன்னா இதோட கலர் வந்து ரொம்ப பிளாக் கலரில் இருக்கும். ரொம்ப ரொம்ப டார்க் பிளாக்ல இருக்கும். இந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து உங்கள் தலையில் போடும்போது ரொம்ப டார்க்காக்கிடும் உங்கள் முடியை. இந்த அளவுக்கு பிளாக்காக இருக்கிற இந்த கருஞ்சீரகத்தை வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் இந்த மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கிறேன். எனக்கு கொஞ்சம் முடி நிறைய இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கூட சேர்த்தி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். அடுத்தது இது கூட வந்து மருதாணி இலை எடுத்திருக்கேன். நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். சவுண்டு கேட்குதா? இந்த மாதிரி நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ் லீவ்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து நிழல்லையே தான் வந்து காய வச்சு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி காய்ச்சி நம்ம ஆட் பண்ணோம்னா எண்ணெயில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து நான் எவ்வளோ ஆட் பண்ணுறேன்னா நல்லாவே வந்து ஒரு கை அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். காய வச்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்த போகிறோம். அது என்ன அப்படின்னா, இப்படி நான் வந்து கவரில் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து வேம்பாலம் பட்டை. இது வந்து வேம்பாலம் பட்டைன்னு சொல்லுவாங்க. தலைமுடி வந்து நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும், நல்லா நீளமாகவும் வளர செய்யும், அடர்த்தியாகவும் வளரும், முடி கொட்டவே கொட்டாது இந்த பட்டை யூஸ் பண்ணும்போது. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த பட்டையை சாதாரணமான தேங்காய் எண்ணெயில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். அது இந்த கலரில் வந்து மாறிடும், ரெட் கலரில். நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரியாது. அதனால தான் இதை நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த பட்டையை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தூள் தூளாக இருக்கும். பேக்கெட்டில் வாங்கினீங்கன்னா கீழே நான் உங்களுக்கு கொட்டி காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், இந்த மாதிரி தூள் தூளாக இருக்கும். இதையும் வந்து ஒரு கொஞ்சமாக சேர்த்து இதோட நம்ம அரைச்சிக்க போகிறோம். இதுவும் வந்து நம்ம முடியை வந்து நல்லா டார்க் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் போடும்போது உங்களுக்கு டையே தேவையில்லை. இது வந்து உங்களுக்கு நேச்சுரல் டையாகவே ஒர்க் ஆகும். இப்போ நான் இந்த அளவுக்கு பட்டை மிக்சியில் போடுறதுனால நல்லா கிரைண்ட் ஆகிறக்கூடிய இந்த மாதிரி பட்டையை மட்டும் எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு மரத்தினுடைய பட்டை. இதை வந்து நான் சேர்த்திக்கிறேன். போதும், இந்த அளவுக்கு சேர்த்திக்கிட்டிங்கன்னா போதும். நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், இந்த மாதிரி மருதாணி இலை சேர்த்துறதுனால நம்ம முடி வந்து சிகப்பாக மாறிடுமா அப்படின்னு. கண்டிப்பாக மாறாது. இது வந்து உங்களுக்கு காஞ்சு தான் நம்ம ஆட் பண்ணுறோம். நீங்கள் காய வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. பச்சையாக ஆட் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி தண்ணியாக இருக்கும் அரைக்கும் போது. அப்போ எண்ணெயில் போட்டால் ரொம்ப தெறிக்கும். ஸோ இந்த மாதிரி காஞ்சதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். இப்போ மிக்சர் ஜாரை நம்ம க்ளோஸ் பண்ணி இதை அரைச்சி நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து இன்னொரு பொருள் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். ஸோ வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து கருஞ்சீரகம் சூடு அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ மருதாணியும் குளிர்ச்சி, வெந்தயமும் ஒரு ஸ்பூன் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ இதை வந்து நல்லா நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இந்த வேம்பாலம் பட்டை பார்த்திங்கன்னா இதோட விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்கள் இதை வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் டார்க் ரெட் கலரில் ஆகிடும். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து இந்த மாதிரி நம்ம ஹேர் பேக்கில் வந்து சேர்த்திக்கலாம். இந்த எண்ணெயை வந்து நீங்கள் தலையில் தேய்ச்சிட்டு வரும்போது முடி சுத்தமாக வந்து வெள்ளை முடியே உங்கள் தலையில் வந்து தென்படாது. அந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஹேர் டைக்கும் இதை வந்து யூஸ் பண்ணுறோம். எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது, லைவ் ரிசல்ட் கிடைக்குதுன்னு நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள்.
இப்போ தண்ணி எதுவும் சேர்த்தாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
எந்த அளவுக்கு வந்து பவுட்ரு பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு ஹேர் டை போட்டால் வந்து தலைவலிக்கும். சில நேரங்களில் இந்த மாதிரி செஞ்சு போட்டால் கூட தலைவலிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து உங்களுக்கு தலையே வலிக்காது. இது அப்ளை பண்ணும்போதும் சரி தலைபாரம் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்காது.
இன்னும் சொல்லப்போனால் இது ரெடி பண்ணும்போது நல்ல ஒரு வாசனை தாங்க வரும். சுத்தமாக தலைவலி அந்த மாதிரி எந்த இதுவுமே வராது.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா நைஸ் பவுடர் ஆக்கிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நிறைய பேர் வந்து கேட்பீங்க, மருதாணி இலை எங்களுக்கு வந்து கிடைக்கிறதே கஷ்டம், பவுட்ரு சேர்த்திக்கலாமா அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் ஹென்னா பவுட்ரு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பவுட்ரு கூட நிறைய நீங்கள் அரைச்சி வச்சு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிவிட்டு வேணுங்கும் போது இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இதில் பண்ணினீங்கன்னா தான் இந்த இரும்பு சத்தெல்லாம் அந்த எண்ணெயில் போய் சேரும். உங்களுக்கு தலைமுடி இன்னும் நல்ல பிளாக் ஆகும், அயன் கண்டென்ட்டும் வந்து கிடைக்கும், வெள்ளையாக இருக்கிற முடியும் நல்லா கருப்பாக்கிடும். இப்போ இதில் வந்து நம்ம ஆயில் சேர்த்திக்கலாம். நான் வந்துட்டு
சுத்தமான நாட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ml அளவுக்கு எடுத்துக்கிறேன். என்கிட்ட சின்ன வடை சட்டி இல்லாதனால நான் வந்து இதில் செய்கிறேன். உங்கள் சின்ன அயன் பேன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால இதை எடுத்திருக்கேன். இதில் 100 ml அளவுக்கு தான் நான் எண்ணெய் ஊற்றி காய்ச்சிக்கிறேன். நான் ஆல்ரெடி இதை வந்து காய்ச்சி செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டு சூடான பிறகு நான் எண்ணெயை வந்து சேர்த்திருக்கேன். இந்த எண்ணெய் வந்து ஒரு 100 ml அளவுக்கு சேர்த்திருக்கேன். பெரிய வடை சட்டிங்கிறதுனால உங்களுக்கு வந்து எண்ணெய் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் வந்து இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா நார்மலாக இருக்கிற நல்ல அடிகனமான பாத்திரத்தில் கூட இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் பாருங்கள், லைட்டாக கொதிக்குது. இப்போ வந்து நம்ம இந்த பவுடரை வந்து சேர்த்திடலாம். இந்த பவுடர் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த பவுடர் வந்து சேர்த்திடலாம். நான் வந்து இதில் போட்டிருக்க எல்லா பவுடருமே சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு காய்ச்சிக்கோங்க. இது காய்ச்சும் போது ஸ்மெல் வந்து செம்மையாக இருக்கும். அந்த அரோமாவே நமக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக தலை வலிக்கவே வலிக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் கெமிக்கல் ஹேர் டைக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இதை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். வெறும் ரெண்டே ரெண்டு தடவை வாரத்தில் போட்டிங்கன்னா அதுவே அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா பிளாக் ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. இதோட கலர் வந்து இந்த கலர் பிளாக் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிளாக் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு தான் காய்ச்சணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஆறணுங்க. இந்த இரும்பு கடாயிலேயே இந்த ஆயில் வந்து இருந்து நல்லா ஆறட்டும். அப்போ தான் நமக்கு இந்த அயன் கண்டென்ட்டும் நமக்கு கிடைக்கும். இது நல்லா ஒரு நாள் நைட் அப்படி விட்டுருங்க. அடுத்த நாள் பார்க்கலாம்.
இப்போ அடுத்த நாள் வரைக்கும் விட்டாச்சுங்க. நல்லா இந்த மாதிரி வந்து செட் ஆகிக்கும். இதை வந்து நம்ம இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கலரும் பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க் பிளாக் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு ஒயிட் கிளாத் வந்து விரிச்சுக்கோங்க ஃபில்டர் பண்ணுறதுக்கு. உங்கள்கிட்ட நார்மல் காஃபி ஃபில்டர் இருந்துச்சுன்னா அதிலே ஃபில்டர் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இதில் பண்ணுறேன். இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எண்ணெய் வந்து இன்னும் நல்லா திக்காக வந்து கிடைக்கும். ஏன்னா எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக ஃபில்டர் ஆகிடும்.
வெள்ளை முடி இருக்கவங்க மட்டும் இதை அப்ளை பண்ணணுன்ட்டு கிடையாதுங்க. நீங்கள் இப்போ இருந்தே இதை அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வெள்ளை முடிங்கிறது வரவே வராது. உங்களோட முடியும் நல்லா கருப்பாக அடர்த்தியாக இருக்கும். இப்போ இதை வந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா ஆயில் வந்து நமக்கு எந்த அளவுக்கு டார்க்காக கிடைக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் வந்து நல்லா வலிச்சு எடுத்து புழிஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. நான் வந்து இன்றைக்கி கம்மியாக தான் ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நிறைய கூட ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ கலராக இருக்குது, டார்க்காக அப்படியே வந்து நம்ம தலையில் பிடிச்சிக்கும். இதை வந்து நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கும் இந்த மாதிரி இளநரை ப்ராப்ளம் வராது. நல்ல முடி கருகருன்னு அடர்த்தியாக வளரும் இந்த எண்ணெயை போடும்போது. இப்போ இதை நீங்கள் கை யூஸ் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்கள் தலையில் தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. டை எப்படி அப்ளை பண்ணுவீங்க அதே மாதிரி எடுத்து எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் விட்டுருங்க. இது ஸ்கேல்பில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது, முடி வளர்ச்சியை தான் தூண்டும். நீங்கள் வந்து பயந்துக்க தேவையில்லை. நல்லா எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு நரைமுடி இருக்கோ அங்கெல்லாம் வந்து இதை நல்லா தேய்ச்சி விட்டு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது உங்களோட முடி நல்லா வந்து கருப்பாகிறது வந்து தெரியும். அதே மாதிரி முடி இல்லாத இடத்துல கூட நல்லா முடி வளர்ச்சி தூண்டி கொடுக்கும். நான் வந்து இதை என்னோடய டோட்டல் முடிக்கும் நல்லா அப்ளை பண்ணுறேங்க. நல்லா வந்து முடியை வந்து கருப்பாக்கிடுச்சு. நீங்களும் தலைமுடியிலேருந்து நுனி முடி வரைக்கும் இதை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட முடி நல்லா கருப்பாகி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க.